வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேனீக்களுடைய வகைகளும் அதில் வந்து ஒரு முக்கியமான கமர்ஷியலாக நமக்கு வந்து தேன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையை பற்றியும், அந்த தேனீக்கள் எப்படி வளர்க்குறாங்க, அது எங்கேருந்து வருதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு உண்மையான ஒரு வீடியோ, இது வரைக்கும் யூடியூப் வரலாற்றில் யாருமே சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயத்த நம்ம சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆமாங்க, தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்தியாவில் 5 ரகம் இருக்குது. இந்திய தேன், இத்தாலிய தேன், கொம்பு தேன், கொசு தேன், மலை தேன் அப்படின்னு 5 ரகங்கள் இருக்குது. அதில் இந்த இந்திய தேன்னு ஒரு தேன் இருக்குது. அதை தான் வந்து பெட்டிகளை வச்சு வளர்ப்பாங்க. இன்னொன்று இத்தாலிய தேன்னு ஒன்று இருக்குது. அது பெரிய வகையான தேன், அது அதையும் பெட்டியில் வச்சு வளர்ப்பாங்க. அது பட் இத்தாலிய ரகம். பட் இந்திய தேன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது இந்தியாவில் வச்சு பெட்டிகளை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா. அந்த தேனை பற்றின ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இந்திய தேன்லாம் பொதுவாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மரப்பொந்துகள், பாழடைஞ்ச வீடுகள், கிணறுகள் இருக்கக்கூடிய வங்குகள், அப்புறம் வந்து பானைகள், அப்புறம் இந்த மாதிரி இடங்களில் தான் வந்து இருக்கும். இந்த இந்திய தேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த இந்திய தேன்கள் வந்து இருட்டான பகுதிகளில் மட்டுமே இருந்து தங்களுடைய கூடுகளை அமைத்து வாழ்ந்து அதில் தேனை சேகரித்து கொடுக்கும். அதனால தான் இந்த தேனி பெட்டி வந்து மரத்தாலையும் அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் செஞ்சு இருட்டான ஒரு அமைப்பை சூழலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த இந்திய தேன் வந்து இந்த பெட்டிகளுக்கு எப்படி போகுது அப்படின்ற கதையை பார்ப்போம் வாங்க. இந்த மரப்பொந்துகளில் வந்து அடுக்கடுக்காக கட்டும், இல்லை மண்ணுங்களுக்கு மண்ணில் புற்று மாதிரி கட்டி அதில் அடுக்கடுக்காக கட்டும். ஸோ இதுதான் வந்து இந்திய தேனுடைய அமைப்பு, ஓகேங்களா. இப்போ இந்த புத்து, இந்த மரப்பொந்து, இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த அடுக்கடுக்கான அந்த தேனீக்களுடைய அடைகளை எடுத்து அதை வந்து பெட்டியில் ஃப்ரேம் செஞ்சு அந்த ஃப்ரேமில் வைப்பாங்க, ஓகேங்களா. அது ஒரு தனி ப்ரொசீஜர். நான் ஏற்கனவே அது வீடியோ எடுத்திருக்கேன், ஒன்றும் அப்லோட் பண்ண முடியல, நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா. இப்போது அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய தேன் வருது பார்த்தீங்களா, அடைகள். அதுக்கான அடைகள் நம்ம கையில் வந்து இந்த பொம்மைக்குள்ளே இருக்குது. அந்த அடைகளை நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த அடைகளை எடுத்து தான் வந்து பெட்டிக்குள்ளுக்குள்ளே மாற்றுவாங்க. இப்போ அதுக்கான அந்த அடைகள் எப்படி இருக்குது, அது எந்த மாதிரி இடங்கள்ல வாழுது, ஏன் அந்த இடங்கள்ல கட்டுதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இது வந்து ஒரு திருஷ்டி பொம்மை. இதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடைகள் வந்து கட்டி இதுக்குள்ளே வந்து அடுக்கடுக்காக வந்து ஃப்ரேம் வச்சுருக்கு. இது கொஞ்சம் தேனீக்கள் நிறைய இருக்குது இந்த பொம்மைக்குள்ளே. இதுக்கான வழி வந்து இதுதான், ஓகேங்களா. தெரியுதுங்களா? இந்த வழியாக தான் வந்து இது உள்ளே போகும். இது வழியாக உள்ளே போயிட்டு வெளியே வரும். இப்போது அடைகள் வந்து உள்ளே அடுக்கடுக்காக கட்டி வச்சுருக்கு. ஈகள் ரொம்ப நிரம்பி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இதோ இருக்கு பாருங்கள் அடைகள். ஈகள் வந்து ரொம்ப நிரம்பி இருக்கிறதுனால அதோ இங்கே ஒரு அடை இருக்குது பாருங்கள், அடுக்கடுக்காக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 ஃப்ரேம் மேலே இருக்குது. இந்த ஃப்ரேம் தான் கட் பண்ணி பெட்டிகளுக்குள்ளே மாற்றுவாங்க, ஓகேங்களா. இதுதான் அந்த ப்ரொசீஜர்.
இப்போ அந்த பெட்டிகளுக்கு வந்து ஈக்கள் எங்கிருந்தும் வரல, இந்த மாதிரி இயற்கையில் இருக்கக்கூடிய கூட்டங்கள், இயற்கையில் இருக்கக்கூடிய தேனீக்களுடைய காலனிகளை எடுத்து தான் அந்த பெட்டிகளுக்கு மாற்றுறாங்க. ஓகேங்களா? வளர்ப்பு தேன் வளர்ப்பு தேன்னு சொல்கிறாங்க. எங்கேருந்தும் வெளியிலேருந்து வளர்க்க முடியாது. இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மரப்பொந்துகள், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், இந்த மாதிரி ஒரு பொம்மையில் இல்லை ஒரு பாழடைஞ்ச இருட்டான வீடுகள்ல இருந்து எடுத்து அந்த அடைகளை பெட்டிகளுக்கு மாற்றுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. இது வரைக்கும் யாருமே அந்த யூடியூப்பில் சொல்லலை, தேனி வளர்ப்புலாம் சொன்னது கிடையாது. நான் தான் முதல்ல சொல்கிறேன். அதுவும் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இதை எடுத்து நம்ம ஒரு பெட்டிக்கு வந்து மரப்பெட்டிக்கு வந்து அந்த இதுக்கேற்ற மாதிரி அந்த பெட்டியை செஞ்சு, அதுக்குன்னு பெட்டிக்குள்ள வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சப்ஜெக்ட், நான் பொறுமையாக சொல்கிறேன். இப்போ இந்த பெட்டிகளுக்குள்ள இந்த ஃப்ரேமை வந்து எடுத்து, இந்த அடைகளை எடுத்து அந்த ஃப்ரேமில் வந்து வாழைநார் வச்சு கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறமா அது கூட வந்து அந்த ராணியை பிடிச்சி அந்த பெட்டி உள்ள விட்டுருவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். அதுக்கப்புறமா அந்த ராணி வந்து ஒரு நைட்டு வந்து அங்கேயே வச்சுருவாங்க. அந்த பெட்டிக்கு பக்கத்தில், இந்த பொம்மைக்கு பக்கத்தில் அந்த பெட்டியை வச்சிடணும். அப்போ என்ன பண்ணுவோம், நைட்டில் வந்து எல்லா ஈக்களும் ரிட்டன் வந்துடும், போன ஈக்கெல்லாம் ரிட்டன் வந்துடும். திரும்ப ஒரு காலையில் விடிய காலையில் அந்த பெட்டியை வந்து நம்ம எங்கே தேவையோ அங்கே மாற்றிக்கலாம். இதுதான் ப்ரொசீஜருங்க தேனி வளர்ப்பில். ஸோ இந்திய தேன் எப்படி வந்து பிடிச்சி இயற்கையில் இருக்க இந்த இந்திய தேனுடைய கூட்டத்தை எடுத்து நம்ம செயற்கையாக நம்ம வளர்க்கக்கூடிய பெட்டிக்கு மாற்றுற முறை இப்படி தான். எப்படின்னா சொல்லிட்டா இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையாக கட்டியிருக்கக்கூடிய கூடுகளில் இருக்க அடைகளை எடுத்து பெட்டிகளுக்குள்ளே வாழைநார் வச்சு கட்டிடணும். கட்டிட்டு ஒரு நைட் அங்கேயே வச்சுட்டு காலையில் வந்து விடியறதுக்கு முன்னாடியே எடுத்து போய் நமக்கு தேவையான இடத்துல வச்சிடணும். இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா? இப்போது இந்த இந்திய தேன் தான் வந்து பார்த்திங்கன்னா வியாபார நோக்கத்துக்காக வளர்க்கப்பட்டு நம்ம கடைகளில் இருக்கக்கூடிய தேன்களை வந்து நிறைய கொடுக்குறாங்க. மலைத்தேனை வளர்க்க முடியாது. அதேமாதிரி கொசு தேனை வந்து சின்ன பெட்டி வச்சு வளர்க்குறதுக்கு நிறைய முயற்சிகள் போயிட்டுருக்கு, சிலர் வளர்த்துட்டு இருக்காங்க. இத்தாலி தேன் வந்து பெரிய அளவிலான பெட்டி, அது ரொம்ப ஜெயிண்ட்டு, அதையும் வந்து நிறைய பேர் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. பட் இதுதான் நம்ம இந்தியாவுக்கான ரகம். இது வந்து ஒரு சூப்பரான, வெயிலில் கொஞ்சம் ஈக்கள் தாங்க மாட்டேங்குது, ஒரு சூப்பரான ரகம். அதாவது நல்ல தேனை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ரகம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ரகம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக கையில் வச்சிட்ருக்கேன், எனக்கு கொட்டலை, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது பாருங்கள். இது பொறுமையை சோதிக்க வேணாம், அதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஸோ இப்போ நம்ம பெட்டியை கொண்டு இந்த தேன் கொண்டு போய் நான் மேலே வச்சிடுறேன். இது என்கிட்ட வந்து ஒரு 4-5 மாதமாக இருக்குது. நான் வீடியோ போகணுன்னு பார்த்தேன், என்னால் கரெக்டாக டைம் செட் ஆகலை. இந்த மாதிரி வேறு ஒரு நண்பர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்செடி தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை கவுத்து வச்சுருக்காரு. அந்த தொட்டியில் கூட அது மாதிரி கட்டியிருக்கு. அந்த வீடியோ கூட நான் முடிஞ்ச அடுத்து போடுறேன். ஸோ இந்த மாதிரி தேனீக்கள் சார்ந்த அனைத்து தகவலையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.